ஸ்பெஷலாக ஆட்டுக்கறியில் கிள்ளி போட்ட சாம்பார். இந்த கறி வேந்த தண்ணி இந்த பருப்போட சேரும்போது ஒரு வித்தியாசமான சாம்பார் சாப்பிட்ற ஃபீல் இருக்குண்ணா. குழந்தைங்களுக்கெல்லாம் இன்றைக்கி ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சாம்பார்.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே. பொழப்பு பார்க்க வந்த இடத்துல பொண்ணை பார்க்க கூடாதா சென்றாயா?
பொண்ணை பார்த்த பிறகுதான் ஐயா பொழப்பே பார்க்கணும்னு தோணுது எனக்கு.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
அதனால தான் எங்கள் கம்பெனியில் பொண்ணுங்களே வச்சுக்கிறது கிடையாது.
இது கம்பெனி இல்லைங்க ஐயா, ஆசிரமம்.
குழந்தைகள் ஆசிரமம் இருக்குது, முதியோர்கள் ஆசிரமம் இருக்குது. இதில் நம்மளது எந்த மாதிரி
ரெண்டும் கலந்தது.
இது ஒரு மாதிரி ஆசிரமம்.
அடுத்த ஆசிரமத்துல எல்லாம் அங்கேயே சமைச்சு அங்கேயே கொடுப்பாங்கண்ணே. இந்த ஆசிரமத்துல மட்டும்தான் இங்கேருந்து சமைச்சு மற்ற ஆசிரமத்துக்கு கொண்டு போய் கொடுக்குறோன்னு.
கடவுளின் குழந்தைங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசிரமத்துக்கு மதிய விருந்து கொடுக்க போகிறோன்னா, மதிய விருந்துனா வழக்கம் போல் இல்லாமல் சாதம் சாம்பார் இல்லாமல் ஸ்பெஷலாக ஆட்டுக்கறியில் கிள்ளி போட்ட சாம்பார் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி செய்யலான்னு ஒரு பிளான். இன்றைக்கி அதுதான் இன்றைக்கி வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் சிறப்பாக செஞ்சு போய் கொடுக்க போகிறோம். சைவம் சாப்பிட்றவங்களுக்கும் சரி, அசைவம் சாப்பிட்றவங்களுக்கும் சரி, ரெண்டுமே ஒன்றா சேர்த்து சாப்பிட்ற ஒரு சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா. இன்றைக்கி அதுதான் நம்ம வந்து கடவுளின் குழந்தைகள் முகத்தில் பார்க்க போகிறோம்.
ஒரு அர்ஜென்ட்டாக பண்ணக்கூடிய சாம்பார், நல்ல ஒரு சுவையான சாம்பார்னா கிள்ளிப்பட்ட சாம்பார் தான். அதே டெக்னிக் தான் அதில் பயன்படுத்துகிற சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, அதே டெக்னிக்கில் தான் இன்றைக்கி மட்டன் கிள்ளி போட்ட சாம்பார்.
நான் இன்றைக்கி மதிய விருந்து கடவுளின் குழந்தைகளுக்கு வந்து என்னென்னலாம் கொடுக்க போகிறேன்னு பார்த்தோம்னா, வட்டி சாதம், இன்றைக்கி ஸ்பெஷல் ஆட்டுக்கறி கிள்ளி போட்ட சாம்பார், எலும்பு ரசம், முட்டை மிளகு வறுவல், கேசரி, ஸ்பெஷலான ஒரு கோஸ் பொரியல், இதெல்லாம் கொண்டு போய் தான் கொடுக்க போறோம்னா குழந்தைகளுக்கு.
இவ்வளோ சிறப்பான விருந்து யார் வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆத்விகா முகிலன். அவங்களுடைய இரண்டாவது பிறந்த நாளுக்காக அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி எங்கேருந்து இது கொடுக்குறாங்கன்னா மலேசியா ஜோகர்லேருந்து தராங்க.
இன்று பிறந்த நாளும் காணும் அந்த குழந்தை மேலும் மேலும் வளர்ந்து பல செல்வங்களை பெற்று 100 ஆண்டு காலம் வாழணும்னு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் மசியார போற கடவுளின் குழந்தைகள் சார்பாகவும் அவங்க குடும்பத்தின் சார்பாகவும்
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணே எல்லாம் ஆட்டுக்கறி
அலசி எடுத்துக்கிறோமா?
ஆமாண்ணே, சுத்தமாக ரத்தமே இல்லாமல் அப்படியே அலசி எடுத்துக்கிறோண்ணே.
ஆட்டுக்கறி கிள்ளி போட்ட சாம்பாருக்கு தேவையான பொருட்கள் பார்க்க போகிறோண்ணா.
கடலெண்ணெய், நல்லெண்ணெய், எள்ளெண்ணெய்ண்ணா.
கடலெண்ணெய் சொன்னீங்க.
இதெல்லாம் பயன்படுத்துவோம். இன்னைக்கு நம்ம பயன்படுத்துறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நல்லெண்ணெய், எள்ளெண்ணெய், கடுகு கலப்பு, கருவேப்புல்லா, சிகப்பு தக்காளி, பச்சை மிளகாய், வெங்காயம், சின்ன வெங்காயம், வெள்ளை பூண்டை,
இஞ்சி அரவை, பூண்டு அரவை, ஜீரகம், பெருங்காயத்தூள், வெந்தயம், குண்டு மிளகாய், புளி, சிறு பருப்பு, துவரம் பருப்பு, தூள் உப்பு, மஞ்சள் தூள், சாம்பார் தூள். ஒரு பேசன் ஃபுல்லாக ஆட்டுக்கறி, எல்லாம் ஆட்டுக்கறி.
ஒரு 6 பேருக்கு அளவு சொல்கிறோம். ஒரு 1/4 கிலோ அளவு துவரம் பருப்பு.
சாம்பாருக்கு தேவை பருப்பு. என் மேலே காட்டாத வெறுப்பு, ஏன்னா நான் கொஞ்சம் மென்டல்.
பைத்தியத்தை பைத்தியம் ஒத்துக்கிறது இங்கே தாங்க பார்க்குறேன். ஒரு 50 கிராம் அளவு சிறுபருப்பு.
ஆட்டுக்கறி கிள்ளி சாம்பார் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அதனால தான் நம்ம 6 பேருக்கு அளவு சொல்லும்போது 1/4 கிலோ அளவுக்கு துவரம் பருப்பு, 50 கிராம் அளவுக்கு சிறு பருப்புன்ட்டு.
பருப்பை வந்து குக்கரில் சேர்த்துக்கிறோம்.
சுத்தமான பாத்திரத்துலடா.
ஸோ இந்த கிள்ளி போட்ட சாம்பாரில் நம்ம பருப்பு கூட வந்து ஒரு சில பொருட்களை சேர்த்து தான் நம்ம வந்து வேக வைக்கணும். எல்லாமே சேர்த்து ஒரே ஒரு விசில் வச்சாலே போதும், போதுமானது.
முதல்ல தக்காளி.
ஒரு 3 தக்காளியை இந்த மாதிரி 4ஆக கட் பண்ணி சேர்த்துங்க. இது வேகும் போதே நல்ல சுவை கொடுத்துரும் பருப்போடு சேர்த்து.
ஒரு 10 பல் பூண்டு, காரத்துக்காக ஒரு 3லேருந்து 4 பச்சை மிளகாய்.
சின்ன வெங்காயண்ணா.
இந்த கிள்ளி போட்ட சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப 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 முக்கியமானதுன்னா அதுக்கு ஒரு 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம். ஆட்டுக்கறி சுவையும் நல்லா நம்மளுக்கு எடுத்து கொடுக்கும். இந்த பருப்பு காய்கறிக்கு வேகிறதுக்கு அளவாக தண்ணி.
என்ன ஜாங், பருப்புலாம் வந்துருச்சா?
ஒரு விசிலுக்கே நல்லா வந்துருச்சுன்னா இப்போ இந்த பருப்பை வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதுலேயே ஆட்டுக்கறியை வேக வைக்க போகிறோம்.
பருப்பு தண்ணி கொஞ்சம் இருக்குது, அதோடு சேர்த்து மட்டனை சேர்த்துக்கிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ அளவில் நீங்கள் கறி எடுத்தாலே நல்லா சுவை கொடுக்கும். நீங்கள் அதுக்கு மேற்கொண்டு சேர்த்தாலும் இன்னும் நல்லா சுவையாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது கூட இஞ்சி பூண்டு அரவை சேர்க்க போகிறோம். ஒரு 50 கிராம் அளவு பூண்டு அரவை. பூண்டு எந்த அளவு சேர்த்தோமோ அதை விட ஒரு 25 மடங்கு அதிகமாக ஒரு 75 கிராம் அளவு இஞ்சி அரவை. அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள். இந்த கறிக்கும் இந்த மசாலாக்கு ஏற்ற அளவு உப்புத்தூள் சேர்த்துக்கிறோம். கறியும் மசாலாவும் முழுகிற அளவு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. அப்படியே எல்லாத்தையும் ஒரு கிண்டு கிண்டிக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டு இந்த மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் இந்த கறியில் ஏறணும். நல்லா இளங்கறியாக தான் இருக்குது. ஒரு 3 விசில் விட்டாலே போதுமானது. மீதியை நம்ம சாம்பாரில் சூப்பராக வெந்து வந்துடும்.
குக்கரை முடிக்க போகிறோம். ஒரு 3 விசிலு இந்த மாதிரி அடிக்கணும்ண்ணே.
அட்டகாசமாக வந்திருக்கா?
சூப்பராக வந்துருக்குண்ணா இஞ்சி பூண்டு மணம்.
நான் ஆட்டுக்கறி குக்கரில் போட்டு 3 விசில் வந்து அதுவும் ரெடியாக இருக்குது. பருப்பு ரெடி பண்ணி பருப்பும் ரெடியாக இருக்குது. இப்போ வந்து தாளிப்பை போட போகிறோம். போடலாமா?
50 கிராம் அளவுக்கு எண்ணெய்னா நல்லெண்ணெய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து கலப்பு,
தெரியுமா? ஆமாம், மட்டன் கிள்ளி போட்ட சாம்பார் இது.
1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், தாளிப்பு மிளகாய் ஒரு 5, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு வெங்காயம். இந்த மாதிரி கண்ணாடி பதத்தில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1.5 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள்,
இந்த ரெண்டே தூள் தாங்க.
புளி தண்ணி ஒரு எலுமிச்சை பழம் அளவுக்கு.
குக்கரில் வேக வச்ச கடா கறி நல்லா அருமையான எல்லா கெடா கறினா.
இப்போ நம்ம வந்து பருப்பு சேர்க்க போகிறோம். அந்த பருப்பில் நம்ம போட்டிருக்க தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு இதோட மனமும் இன்னும் சேரும்போது இன்னும் இந்த நம்ம கனவு தோட்டமே கலக்கலாக போகுது.
வேக வச்ச பருப்பு தண்ணியா?
என்னென்ன வருது பாருங்கள், தக்காளி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, இப்படி பண்ணணும்.
கிள்ளி போட்ட கெடா பருப்பு சாம்பார் தயாராகி கொண்டு இருக்கிறது.
நான் இப்போதைக்கு நம்மளுடைய ஆட்டுக்கறி கிள்ளி சாம்பார் இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் வந்து ரெடி ஆயிரும்ண்ணா. அந்த 5 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய தூள் சேர்க்கணும். இந்த சாம்பார் நீ யூடியூப்பில் போட்டாலும் சரி, கூகுளில் போட்டாலும் சரி இருக்கவே இருக்காது. ஆனால் இதுக்கப்புறம் இருக்கும். இப்போ ஆட்டுக்கறி கிள்ளி சாம்பாருக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு தூள் சேர்த்துக்கிறோண்ணா. ஆட்டுக்கறி கிள்ளி சாம்பார் தயார்ண்ணா. குழந்தைங்களை கொண்டு போய் கொடுக்க போகிறோம். இப்போ பார்த்தோம்னா நம்ம கனவு தோட்டம் ஃபுல்லாகவே இந்த ஆட்டுக்கறி கிள்ளி சாம்பார் மனம் வீசும்ண்ணா. காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே சாம்பார் செஞ்சோம்னா இஞ்சி பூண்டு அறவே சேர்க்க மாட்டாங்க. நம்ம சேர்த்த மாதிரி வெறும் பூண்டு மட்டும் தான் சேர்ப்பாங்க. ஆனால் இந்த ஆட்டுக்கறினால இஞ்சி பூண்டு சேர்த்து வேக வச்சு இந்த சாம்பார் செய்யும் போது அவ்வளோ மணமாக இருக்கும்.
நான் குழந்தைகளுக்கு சிறப்பான முறையில் பைனாப்பிள் ஃபேவரட் கேசரிண்ணா.
கடவுள் குழந்தைங்க ஆசிரமத்துக்கு கொண்டு போய் அப்படியே கொடுக்க போறேனே, சுட சுட சோறுனே.
ஓகே, மழை வர மாதிரி இருக்கு, நல்லா சூடாக கொண்டு போய் கொடுப்போம்.
ஆமாண்ணே.
முட்டை மிளகு பெரட்டல்ண்ணா
சிறப்பு, தரமாக இருக்கே. சுவையான மோர் குழம்பு தயாராச்சாங்க.
சூப்பராக ரெடியாக இருக்குண்ணா.
எலும்பு ரசத்துக்கு நல்லா வேக வச்ச எலும்பு போடுறோம்.
ஆட்டுக்கறி சாம்பார் ஆடம்பரமாக ரெடி பண்ணியிருக்கோம்.
ஆ,
நம்ம கடலோட குழந்தைகளுக்கு இப்போ நம்ம உணவை டேஸ்ட் பார்த்துட்டா கொண்டு கொடுக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
பாருங்க
என்ன எலும்பு தனியாக கழட்டிட்டு வந்துச்சு.
ஐயா, பாருங்க ஐயா,
என்ன பல்ல பிடிக்க போடுற மாதிரி போட்டுக்கிட்டு இருக்க?
இவ்வளோ பெரிய பீஸ் எடுக்கிறேன், அப்படியே கையில் பீஸ் பீஸாக பீஸ் பீஸாக எடுக்கும்.
நான் புஷ்பா,
இன்னும் அவர் ஆரம்பிக்கலைங்கண்ணா.
அதுக்குள்ளே நீங்கள் சாப்பிட்ருங்க.
பாருங்க,
என்ன ஒரே இழுத்துட்ட?
அடாடாடாடாடா,
அந்த அளவுக்கு குழந்தைங்களுக்காக நல்லா எல்லாம் ஆட்டுக்கறி வாங்கி பஞ்சு மாதிரி நல்லா வேக வச்சுருக்கோண்ணா.
அட்டகாசமாக சும்மா ஆஹா ஓஹோன்னு இருக்குண்ணா.
நீங்கள் கூகுளில் போயிட்டு விக்கிபீடியாலையும் தேடி தேடி பார்த்தாலும் மட்டன் கிள்ளி போட்ட சாம்பார்னு கண்டிப்பாக இருக்காது.
வேறு அதுதான்.
இங்கேயே இருக்காது, நீ கொஞ்ச நேரத்தில் ஊற்றிட்டான்.
நான் தான் சொன்னேங்க, சாப்பாட்டுக்கு மட்டும் கிடையாது, டிஃபனுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். இதில்
நான் ஒரு சாம்பார் சாப்பிட்றேன்னா கறி குழம்பு சாப்பிட்றேன்னா சத்தியமாக தெரியவே இல்லைண்ணா, அந்த மாதிரி வந்திருக்குண்ணா.
கண்ணாடி கழட்டி பாரு தெரியும்.
எல்லாரும் இழுக்கிறாங்க. நானும்
கறி நல்லா அருமையாக வந்திருக்குண்ணா. இந்த கறி வேந்த தண்ணி இந்த பருப்போடு சேரும்போது ஒரு வித்தியாசமான சாம்பார் சாப்பிட்ற ஃபீல் இருக்குண்ணா. அதுவும் ஸ்பெஷலாக சொன்னால் இந்த சின்ன வெங்காயம், அந்த சின்ன வெங்காயம் வெந்த விதமும் பருப்போடு சேர்ந்து கலந்த விதமும் ஒரு வித்தியாசமான சாம்பார். குழந்தைங்களுக்கெல்லாம் இன்றைக்கி ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சாம்பார்ண்ணா.
இப்போ நீங்களே பார்ப்பீங்க, இலை போகிற ஸ்பீடை பாருங்கள். நாங்கள் ரெண்டு பேரும் அமைதியாக தான் நிற்கிறோம், ஆனால் முடிஞ்சு போச்சு பாருங்கள். அந்த அளவுக்கு சுவையாக இருக்குது. இவங்களே இப்படி சாப்பிட்றாங்கன்னா குழந்தைங்களை எந்த அளவு சாப்பிடுவாங்கன்னு பாருங்கள். அவ்வளோ சிறப்பான சாம்பார் எனக்கு செஞ்சு காட்டியிருக்கோம். இதே மாதிரி செய்முறை செஞ்சு பாருங்கள்.
சாப்பாடுக்கு நைட்டுக்கு எடுத்து வச்சுக்கோங்க.
கழுவி வச்சுங்க. கழுவ தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
ஆத்விகா முகிலன் அந்த குழந்தையோட 2வது வருட பிறந்த நாளுக்காக சிறப்பான முறையில் விருந்து தயார் பண்ணியாச்சுன்னா குழந்தைங்களுக்கு கொண்டு போய் மதிய விருந்து கொடுக்க போகிறோன்னா அதுவும் கடவுளின் குழந்தைகளுக்கு.
இந்த மாதிரி ஒரு சூப்பர் சாப்பாடு எங்களுக்கும் சரி, அந்த பசி ஆற போகிற அந்த கடவுள் குழந்தைங்களுக்கும் சரி, ஆத்விகா முகிலன் அந்த குழந்தை நீடோடி வாழணும்.
வெள்ளை சாதம், ஆட்டுக்கறி சாம்பார், எலும்பு ரசம், மோர் குழம்பு, மிளகு பிரட்டல், முட்டை மசாலா, கோஸ் பொரியல், பைனாப்பிள் கேசரி.
இந்த நாளுக்காகவும் இந்த நேரத்துக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நான் இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று கூறிய அன்பு ஆண்டவரே, இன்று தனது இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற அன்பு குழந்தை ஆட்விகா முகிலனை உமது கரத்திலே தருகிறோம் தகப்பனே. அந்த குழந்தைக்கு நல்ல உடலுள்ள சுகத்தையும் ஆன்மீக பலத்தையும் தந்து உடல் வளர்ச்சியிலும் மன வளர்ச்சியிலும் வளர்ந்து உமக்கு உகந்த பிள்ளையாகவும் இவருடைய பெற்றோர்களுக்கும் தாத்தா பாட்டிக்கும் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் உகந்த பிள்ளையாகவும் வாழ வளர உமது அருள் ஆசீர்வாதத்தை தந்து வழி நடத்தும் ஆண்டவரே. எந்த கருத்துக்காக இந்த குழந்தைகளுக்கு இந்த மதிய உணவு அளிக்க வந்திருக்கிறார்களோ அனைத்து கருத்துக்களையும் நிறைவேற்றி தாரும் தகப்பனே. இந்த குழந்தை வழியாக பெற்றோரை ஆசீர்வதியும் ஆண்டவரே. பெற்றோர்கள் செய்கின்ற தொழிலை ஆசீர்வதியும் ஆண்டவரே. தொழிலிலே முன்னேற்றத்தை தாரும் ஆண்டவரே. குடும்பத்திலே சமாதானத்தையும் ஒற்றுமையையும் சந்தோஷத்தையும் பொருளாதார வசதியையும் தந்து வழிநடத்தும் ஆண்டவரே. அவருடைய தாத்தா பாட்டிக்கு நல்ல உடலுள்ள சுகத்தை தாரும் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் நல்ல உடலுள்ள சுகத்தை தாரும் ஆண்டவரே.
ஆட்டுக்கறி சாம்பார் நல்லா இருக்கா? சாப்பாடு நல்லா இருக்காம்மா? சாப்பாடு நல்லா இருக்கா? சாப்பாடு நல்லா இருக்காங்கண்ணா. ஆட்டுக்கறி சாம்பார்
சாப்பாடு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆ, வாழ்த்துக்கள்.
சாப்பாடு நல்லா இருக்கு.
கறி முட்டை கம்மியாக இருக்கு. அப்புறம் எங்க
ஆட்டுக்கறி சாம்பார் எப்படிமா இருக்கா?
சாப்பாடு நல்லா இருக்கு. Thank you.
சாப்பாடு எப்படிப்பா இருக்கா? பா, சாப்பாடு எப்படிப்பா இருக்கா?
நான் பார்த்துருப்பீங்க, தடபுடலான பிறந்த நாள் விழா வந்து இன்றைக்கி நம்ம கடவுளுடைய குழந்தைகளுக்கு மதிய விருந்து சிறப்பாக கொடுத்துருக்கோம். இந்த விருந்து எதுக்காக கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆத்விக் முகிலன் அந்த குழந்தையோட 2ஆம் வருட பிறந்த நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து இன்றைக்கி தடபுடலான விருந்து வந்து அந்த குழந்தைகளுக்கு கொடுத்தாங்க. அந்த குழந்தை இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து பல செல்வங்களை பெற்று 100 ஆண்டு காலம் வாழ்ந்து பல கல்வி செல்வங்களை பெற்று மேலும் மேலும் ஏழை எளிய மக்களுக்கும் இந்த மாதிரி கடவுளுடைய குழந்தைகளுக்கும் உதவணும்னு கற்றது கையில் குடும்பத்தின் சார்பாகவும் நீ பசியார்ன குழந்தைகள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதே மாதிரி உதவிகள்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலில் கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்கு, katrathukaialavu பாண்டி, அந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.